ஸோ ஹாய் ஃபேம், இதுக்கு முன்னாடி போன வீடியோலாம் ஓரளவுக்கு ஆவரேஜாக ஓரளவுக்கு கொடுத்துருப்பேன். நான் அதை விட இந்த வீடியோ கொஞ்சம் பெஸ்ட்டாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா. இப்போ எங்கே போயிட்டு இருக்கோன்னா மல்லப்பா கொண்டா மலைன்னு ஒரு பிளேஸ் இருக்குது, ஓகேங்களா. இது வந்து அதர் டிஸ்ட்ரிக், தமிழ்நாட்டெல்லாம் இல்லை, அதர் டிஸ்ட்ரிக் போயிட்டுருக்கோம். நான் நம்ம யார் யாருன்னா ஆக்சுவலாக நம்ம வந்து போல்மலை போனோம்ல, அதே ஃப்ரெண்ட்ஸு தான். அப்படியே தான் அந்த ஒரு நாள் ரைடு தான் இது, ஓகேங்களா. அந்த ஒரு நாள்லேயே மூணு பிளேஸ் கவர் பண்ணி எல்லாமே அப்படியே போடுற வீடியோ. இங்கேருந்து அந்த மல்லப்பா கொண்ட மலைக்கு போகிற டாப் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா. இதோட ட்ரோன் ஸ்டார்ட் வேணால் நான் லிட்டில் ரைடர் கிட்ட கேட்டு வேணால் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு முன்னாடி நான் பெருசாக எங்கேயும் vlog பண்ண கிடையாது. ஏன் என்ன ரீசன் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளோட கோப்ரோவில் சார்ஜ் இல்லை, கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அப்படியே வந்ததுனால சரி கம்மியாக இருந்துச்சு. அதனால் சரி நம்ம வந்து மல்லப்பா கொண்ட மலைக்கு கிட்டே போயிட்டு அதுக்கப்புறமா vlog continue பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன். நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் சு சுவாரஸ்யமாகவும் கொண்டு போக நான் ட்ரை பண்ணுறேன் ஃபேம. புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபேம. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும், ஓகேங்களா. ஓகே ஃபேம, லவ் you all. இன்னும் கொஞ்சம் ஆனால் இது காமிக்கணும்னு தான் ஆசைப்பட்டு இருந்தாலும் உங்களுக்கு இப்போ வந்து நான் டோன் ஷார்ட் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். பெருசாலாம் இல்லை, ஏர்பன் பென்ஸுங்க, சின்னதாக சின்னதாக தான் இருக்குது. மேலே வந்து சிவலிங்கம் வந்து பெருசாக இது வந்து மூணு எல்லைக்கும் தமிழ்நாடு, அப்புறம் ஆந்திரா, அப்புறம் இன்னொன்று எதுன்னு எனக்கு சரியாக தெரியல ஃபேம. அந்த மூணு பார்டருக்கும் சென்ட்ராக இந்த மலை வந்து கட்டினதாக நான் கேள்விப்பட்டேன். ஸோ இது வந்து நான் பெருசாக எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் வர கிடையாது. அப்படியே வந்தோம், அப்படியே vlog பண்ணோம், அப்படியே இது பண்ணிட்டேன். நான் வந்து அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு பிளேஸுக்கு போகிறேன்னா அதை பற்றி நான் ஃபுல்லாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு சொல்லிட்டு போகிறேன் ஃபேம, ஓகேங்களா. நான் நம்மளோட லிட்டில் ரைடர் பின்னாடி வந்துட்டு இருக்கார். அவர் ஒரு வேளை ட்ரோன் ஷாட் எடுக்கிறாரா என்னன்னு தெரியல மனுஷன். நான் அது வந்து அவர்கிட்ட வாங்கியோன்னா உங்களுக்கு நான் போடுறேன் ஃபேம, ஓகேங்களா. இப்போ டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா த்ரீ ஓ கிளாக் மேலே அபோவ் ஆகுதுங்க. த்ரீ ஒரு மூன்றரை மணி ஆகும். ஆனால் வெயில் சுத்தமாக இல்லை, நமக்கு வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்குது. மேகமெல்லாம் மூடி பரவாயில்ல, மா மழை பெய்கிற மாதிரி இருக்கிறதும் நல்லது தான். எதுக்காகனா கொஞ்சம் வெயில் காஞ்சிச்சுன்னா இந்த மழை ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தான் ஃபேம. ஓகே மேம், நான் வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு vlog continue பண்ணுறேன். புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்லாம் போட்டுக்கோங்க. Bye, love you all.
சாம நமக்கு எதிரில் ஒரு மலை தெரியுது பாருங்கள். இங்கேருந்தே பார்க்கும்போது சிவலிங்கம் தெரியுது. ஆக்சுவலாக கோப்ரோவில் தெரியுதா இல்லையான்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியலங்க. ஆனால் நைட் டைமில் கூட வரலாமான்னு எனக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியல. முன்னாடி ஒரு காட்டுக்கோழின்னு சொல்லுவாங்களா, அதுவா இல்லை வேறு எதுவும் எனக்கு சரியாக தெரியல. லைட் எல்லாமே போட்டிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைட்டில் கூட வரலாம் தான் நினைக்கிறேன். அது எந்தளவுக்கு இதுன்னு எனக்கு தெரியல கரெக்டாக. பெருசாக சொல்கிற அளவுக்கு ஆஹா, இது ஒரு ஒன் டே ரைடெல்லாம் விசிட் பண்ணாதீங்க மேக்ஸிமம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு one hour two hour time spend பண்ணிங்கன்னா வந்து சில் பண்ணிட்டு போகலாங்க. ஆனால் பிளேசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே செம்மையாக இருக்குது. பட் ஏர் பென்ஸ் பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. இன்னும் கொஞ்சம் சீசன் டைமு, மழை டைமில் வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்றது என்னோடய ஒரு சின்ன கருத்து. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. இந்த மலையோட பேர் வந்து மல்லப்பா கொண்டா டெம்பிள் ஹில்ஸ்ன்னு இருக்குது கூகுள் மேப்பில். சூப்பர். அவ்வளோதான் இதோட விளாக் வந்து இந்த சூப்பர்ண்ணா மெண்டுட்டு வராரு. இது வந்து அதர் டிஸ்ட்ரிக்ன்றதுனால நம்ம கொஞ்சம் சைலண்டாக போகிறது தான் பெட்ரு. நம்ம மேலேயே தப்பு இருந்து இருந்தாலும் இங்கே வந்து ரெண்டு ரூட் போகுது. அது இதில் போகலாமா என்னென்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. பட் நம்ம அந்த ரோட்டில் ஆஃப் ரோடு நோ ட்ரை, நம்ம இதுவே போகுது, இதில் போய் போய்க்கிறது பெட்டருன்னு நான் நினைக்கிறேன் ஃபேம. இப்போ ஃபேம் ஃபைனலாக நம்ம வந்து மல்லப்பா கொண்டா டெம்பிள் ஹில்ஸுக்கு வந்து வந்தாச்சு. ஃபஸ்ட்டில் வந்து கோவில் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெஸ்ட் ரூமும் அவைலபிள் இருந்தால் நினைக்கிறேன். பைக்கெல்லாம் இங்கே விட்டுட்டு போகணும். ஆமாம் ஃபேம, பைக்கெல்லாம் இங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் ட்ரக் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக ஏதோ ஃபங்க்ஷனுன்னு நினைக்கிறேன். ஐயா ஃபங்க்ஷன் ஏதோ ப்ரோ மேலே ட்ரக் பண்ணி போகணும். ஆமாம். ஸோ ஃபைனலாக வந்துட்டோம். நான் வந்து ட்ரக் பண்ணும்போது விளாக் கண்டினியூ பண்ணுறேன் fam. Bye, love you all. So ஃபேமா ஃபைனலாக மேலே வந்துட்டோம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஏதோ ஃபங்க்ஷனுன்னு நினைக்கிறேன். மந்திரமெல்லாம் ஊதிட்டு இருக்காங்க. ஏதோ ஃபங்க்ஷன் தான் நினைக்கிறேன். நாங்கள் வந்து மேலே டாப் ஏறும்போது வீடியோ கண்டினியூ பண்ணுறோம், ஓகேங்களா? மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு வியூவெல்லாம் காமிக்கிறேன், பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட ஃபேமிலி நீங்களும் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க ஃபேம். Bye, love you all.
ஃபேம உள்ளே வந்து சிவலிங்கம் தான் வச்சுருக்காங்க. அதை தான் அந்த மலையில் வந்து மல்லப்பா கொண்ட மலையில் வந்து வச்சு வழிபட்டுட்டு வராங்க. அந்த சின்ன சிலையை தான் மேலே வந்து பெருசாக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து மேலே போய் டாப்பில் போயிட்டு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். காய்ஸ் ஆக்சுவலாக கீழே தெரியுது பாருங்களேன் ரோடு. அது முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் கீழே வந்து மெயின் கோவில் இருக்குது. உள்ளே வந்து சிவத்தை வந்து லிங்கமாக வச்சு வழிபட்டுட்டு வராங்க. நாங்கள் வந்து உள்ளே போகல, வீடியோலாம் கேப்சர் பண்ணல. இன்றைக்கி வந்து ஏதோ ஃபங்க்ஷன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே வருது பாருங்கள். அது அங்கே பைக்கெல்லாம் விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே ட்ரக் பண்ணி வரணும். ஓகேங்களா? ட்ரக் பண்ணி வந்ததுக்கப்புறம் நான் மேலே இருக்குன்னு நினைக்கிறேன், தெரியல. நாங்களும் போயிட்டுருக்கோம். நீங்களும் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த அழகான ஒரு வியூவும் அந்த அழகான சிவலிங்கத்தையும் பார்த்துடலாம் ஃபேமே. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எனக்காக வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்துகிட்டே இருக்குது. Okay, bye, love you all. ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். ஓ நல்லாயிருக்கு ப்ரோ, போங்க கிட்ட போகலாம்.
ஸோ இதுதாங்க.
ஏதாச்சும் ட்ரெக்கிங் விரும்புகிறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பட் அதுக்குன்னு இவ்வளோ கீழெல்லாம் வராதிங்க. யாராச்சும் வந்து விழுந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பள்ளம் தெரியுதில்ல, தெரியுதில்ல பள்ளம் எவ்வளோ பெரிய பள்ளம்ன்றது. அந்த ரோடு வந்து அங்கே இருக்குது, தெரியுதா எவ்வளோ பெரிய பள்ளம்ன்றது? ஒரே நிமிஷம். தயவு செஞ்சு யாராச்சும் வந்தால் கூட, தயவு செஞ்சு யாராச்சும் வந்தால் கூட ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க. அப்போ தான் நீங்கள் விழுந்தால் கூட ஃப்ரெண்ட்ஸு காப்பாற்றுவான்னு நினைக்காதீங்க, அப்படியே விட்டு போகிறதுக்கு. ஓகேங்களா? மயில் கத்துற சவுண்ட் கேட்கும்னு நினைக்கிறேன், கேட்குது. அவ்வளோதான் ஃபேமே, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருப்பேன். பட் போகும்போது நான் இந்த சிவலிங்கத்தை முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஷார்ட்டாக ஷார்ட்ஸாக எடுத்து ஒரு சின்ன கிளிப் லாஸ்ட்டில் போடுறேங்க.